என்ன சொன்னாங்க? நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம். நானும் கஷ்டப்பட்டேன். வேணாம். இந்த கட்சி இல்ல, இந்த கட்சி அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்கப்பா. அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க. அவ்வளவுதான்ப்பா இதுல பிரச்சனை ஒண்ணும்.
புரியவே இல்லை.
சண்டை சண்டை குடிங்களா?
சண்டைக்கு வரணுமா?
சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
நான் சண்டைக்கு வருவா?
சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
கோவம் வருதா?
அண்ணா.
டேய், only speaking.
No, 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 no.
டேய் செல்லக்குட்டி, only talk, only talk.
இங்க பாரு, சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க.
பாரு, everybody is watching, only talk.
Okay, okay.
கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தொகுதி நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் 250 பேர் ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. வேலூர்
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிர்வாகிகளிடையே கடும் உட்கட்சி பூசல் ஏற்பட்டு நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் பொறுப்பிலிருந்து நீக்கியதாக அறிவிப்பு வெளியிட்டனர். கட்சி
ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
துவங்கிய ஓரிரு மாதங்களிலேயே இதுபோல உட்கட்சி பூசல் வெடித்து நிர்வாகிகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சார், சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சிட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
எல்லாமே அவர் செஞ்ச மாதிரியே காட்டிட்டு இருந்தாரு எல்லா விஷயங்களுமே. நான் வந்து அப்புறம் நாங்க வந்து முள்ளிமுனை கிளையில வந்து இந்த ரோடு சீரமைப்பு பண்ணி எங்க மூலமா ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுலயும் அவர் தான் வந்து செயல்படுற மாதிரி காட்டினாரு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அன்னதானம் அங்க போட்ட, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கே அங்க வந்த தொண்டர்கள் அனைவருக்கும், ராமநாதபுரம் மாவட்ட தொண்டர்கள் அனைவருக்கும் எங்க மூலமா ஏற்பாடு பண்ணி 3 வேளை சாப்பாடுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது நாங்க தான். அதையும் எங்க பேரை காட்டல அவங்க.
அண்ணன் தானடா அடிச்சு சொல்றா, பழைய மாதிரியே அண்ணனே ஆரம்பி.
குடும்பத்துல புதுசா ரைஸ் மில் கட்டுறாங்களா?
ஆமா.
அதுக்கு உங்க பேரை வைக்கிறது விட்டு போட்டு வேற யார் பேரையோ கேக் சிபாரிசு பண்றாங்கண்ணே.
கடைசியா திருவாடானை வட்டத்துல ஒரு இணைப்பு விழா நடந்துச்சு. அங்க போகும்போது நானும் ஒரு 3 கார்ல தொண்டர்களோட போனேன். என்ன அவமதிச்சு தொண்டியில இருந்து அப்படியே ரிட்டர்ன்ல திருப்பி விட்டுட்டாப்ல. நாங்க திரும்பி ரொம்ப ரொம்ப மன உளைச்சலோட திரும்பி வந்துட்டோம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்
கழக பொதுச் செயலாளர் போய் கடந்த 9ஆம் தேதி மீட் பண்ணி அவங்க கிட்ட நடந்த விஷயங்கள் அனைத்தையும் ஒரு ஆதாரமா அவங்க நம்ம ஒன்னா நீ அவரை ஏத்துக்கிட்டா அவரோட சேர்ந்து பயணி, அவரை ஏத்துக்கலைன்னா அவர் போட்டோவும் போடாம என்னோட போட்டோவும் போடாம நீ தனிப்பட்ட முறையில தளபதியாருக்காக மக்கள் பணியில ஈடுபடு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா பேருக்கும் தெரியும். இங்க இருந்து எல்லா பேரும் அங்க போனோம்.
நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு பொக்குமா, அம்மா நான் ஒரு கேப் மாரி,
நான் ஒரு மொல்ல மாரி,
ஐயோ நான் ஒரு தெல்ல மாரி,
நான் ஒரு முடிச்சாவிக்கு,
நான் சந்தையில பொறுக்கி.
இது அது இல்ல.
அணிய குழு தகராறு தான் பேசிட்டே இருக்கானுங்க. வணக்கம் அப்பா, எந்திரிப்பா, ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
நல்லா இருப்பா, நல்லா இருக்கு.
இவர் இல்லைன்னா நான் இல்ல. ரவிங்க வா, இவர் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு வா.
சட்டமுத்து, அது வந்து
அதெல்லாம் அப்புறம் வரும். நம்ம கோட்டையில ஒரு சீட்டை போட்டு உட்கார.
இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன் போட்டோ எடுக்கிறதும்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? வாத்தா நல்லா இருக்கியா? வாங்க வாங்க வாங்க, போயிட்டு வாங்க. வாங்கம்மா, வீட்டுல சௌக்கியமா? போயிட்டு வாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? பெரியப்பா ரொம்ப கலப்பா இருக்கு. இவங்க இதே மாதிரி நாளைக்கு வர சொல்லு.
போங்க போங்க, மிச்சமெல்லாம் நாளைக்கு. ஒரு நாளைக்கு 300 வேட்டி சேலை தான் கொடுக்க முடியும்.
விக்கிறாதியா, நாளைக்கு இதை வச்சுதான் பில்டப்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலா வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகான டைட்டில் இந்த கனிமொழி. இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையா பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான்.
அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி, அரசியல் எதிரி, பொலிட்டிக்கல் எனிமி.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
யார் இவர்? இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலா? இவர் போட்டோவை கொண்டு வந்து இங்க மாட்டுற. டேய் நல்லா பாடுறா, செவுத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவுத்துலயே மாட்டுற. டேய் இங்க பாடுறா, இது யார் இது? இவர் போட்டோவுக்கு பக்கத்துல இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிறேன்.
நீங்க வேணா பாருங்களேன், 2026ல மேபி இது கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பாங்க எங்க தலைவர் அவர்களை எதிர்கொள்ள. இப்ப திமுக அதிமுக எதிர் எதிர் திசையில இருக்கா?
கண்டிப்பா.
எங்க தலைவர் அவர்களை வீழ்த்துவதற்காக திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்.
இதெல்லாம் வந்து பயங்கர ஜோக்கா இருக்கு.
ஜோக் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஜோக்கா.
யார் மாவட்ட செயலாளர்னு கோஷம் போட்டு காட்டுவோம் என தவெக மாவட்ட செயலாளர் பதவிக்காக மாறி மாறி அக்கட்சி தொண்டர்கள் கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் யார் தெரியுதா?
தெரியுதுனே. நீங்க ஒரு பக்கம் சட்டையை கழட்டிட்டு நடக்கும்போதே பெரிய ரவுடியா இருப்பீங்க போல் இருக்கு.
அப்படித்தான் தெரிஞ்சுக்கலாம்.
மாவட்ட செயலாளர் பதவிக்கு இரு குழுக்களாக பிரிந்து வந்து மாலை அணிவித்து உட்கட்சி பூசலை உருவாக்கிய சம்பவம் தவெக நிர்வாகிகள் மத்தியில் பெரும் குழப்பத்தை
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசில பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?